Hi friends, welcome to Keerthi Viswa vlogs. இன்றைக்கி நம்ம ஒரு ஈஸியாக செய்யக்கூடிய, அதுவும் டென் மினிட்ஸில் சமையல் செய்யக்கூடிய ஒரு ஈஸியான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். டென் மினிட்ஸில் சமையலா? அப்போ கண்டிப்பாக ஹெல்த்தியாக இருக்காது. இது ஏதோ டென் மினிட்ஸ் நூடுல்ஸ் மாதிரி சொல்கிறேன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக இல்லைங்க. ரொம்ப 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 ஹெல்த்தியான, ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ரெசிபி. அதுவும் குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பை பற்ற வச்சிருக்கலாம். சடான், என்னன்னு தெரியுதுங்களா? இன்னைக்கு நம்ம கருப்புளுந்து சாப்பாடு பார்க்க போகிறோம். கருப்புளுந்து அப்படிங்கிறது குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும், அதுவும் பெண்களோட முதுகு வலி முட்டி வலிகளுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. குழந்தைகளுக்கு ரொம்ப ஹெல்த்தியானது. அந்த சாப்பாடு தான் இன்னைக்கு எப்படி பண்ணுறோன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கருப்புளுந்தை ஒரு ரெண்டு நிமிஷம் இப்படியே நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ பொன்னிறமாக வணங்கிருச்சு. இப்படி பொன்னிறமாக ரொம்ப இது பண்ணாதீங்க, அப்புறம் கசப்பு தன்மையாயிரும். லேசாக பொன்னிறமாக வணங்கினே அதை அப்படியே ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதோட வந்து நான் சாப்பாடு அரை டம்ளர் இப்போது உளுந்து எடுத்திருக்கேன். நான் வந்து ஒரு டம்ளர் அரிசி வந்து ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு நான் அரிசியோடைய தண்ணி வந்து அளந்து வச்சுருக்கேன். அவ்வளோதான். இதோட வந்து நான் என்ன ஆட் பண்ணிக்கிறேன்னா பூண்டு. பூண்டு வந்து நான் சின்ன சின்ன பூண்டாக தான் எடுத்திருக்கேன். அதனால் குட்டி பூண்டாக இருக்கங்காட்டி ஒரு பத்து பல் பூண்டு ஆட் பண்ணிக்கிறேன். சீரகம் ஒரு ஸ்பூன், வெந்தயம் வந்து ஒரு கால் ஸ்பூன், கால் ஸ்பூன் கூட இல்லை, சும்மா ஒரு நாலு வெந்தயம் மட்டும் வெந்தயம், உப்பு தேவையான அளவு. அவ்வளோதாங்க. இதோட வந்து லேசாக கொதி வரட்டும். நம்ம தேங்காய் மட்டும் கடைசியாக ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ லேசாக தண்ணி சூடாகி நுரக்கட்டிடுச்சு. இப்போ இதோட வந்து நான் தேங்காய் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். ஆ தேங்காவை கொஞ்சம் இதோட நான் நல்லெண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான், நல்லெண்ணெயும் ஆட் பண்ணியாச்சு. இது எல்லாத்தையும் ஒரு நிமிஷம் இப்போது கலந்து விட்டுக்குங்க.
அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம விசில் விட்டு எடுத்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் குழஞ்சி வந்தால் நல்லாயிருக்கும். அதனால் மூணு விசில் விட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ குக்கர் வந்து மூடி வச்சுட்டேன். ஒரு மூணு விசில் வந்தோடனே போதும், ஆஃப் பண்ணிக்கலாம். சடா, அவ்வளோதான், சுவையான கருப்பு உளுந்து சாப்பாடு ரெடி. இது வந்து நிஜமாலுமே குழந்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. ரொம்ப ஈஸியாக பாருங்க, பத்து நிமிஷம் கூட ஆகல, ஈஸியாக செய்யக்கூடியது. பெண்களோட முதுகு வலிக்கும் முட்டி வலி அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இதை வந்து தொடர்ந்து சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் தெரியும். இதை நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.